5 டோர்ஸ் கொண்ட புதிய தார் ராக்ஸ் மாடலை ஆகஸ்ட் 15ஆம் தேதி வெளியிட்டிருக்க மஹேந்திரா. அதற்கு முன்னாடியே இந்த காரோட சில புகைப்படங்களை ரிலீஸ் பண்ணாங்க இந்த நிறுவனம். முன்னதாக சில நாட்களுக்கு முன்னாடி தார் ராக்ஸ் மாடல்ல முகப்பு பக்கத்தோட புகைப்படத்தை வெளியிட்ட நிலையில தற்பொழுது கருப்பு மற்றும் வெள்ளை நிற தார் ராக்ஸோட புகைப்படங்களை மஹேந்திரா தார் தன்னோட எக்ஸ் பேஜ்ல ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த புதிய புகைப்படத்துல காரோட ஃப்ரண்ட் வியூ, சைடு வியூன்னு எல்லாமே நல்லா தெரியுது. இந்த மாத தொடக்கத்துல இருந்தே தார் ராக்ஸ் குறித்த பல்வேறு டீசர் வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்கள் தொடர்ந்து வெளியாயிட்டே இருந்துச்சு. அதுல அந்த காரோட கொடுக்கிற வசதிகளையும் தொடர்ந்து வெளியிட்டுட்டே வராங்க. அந்த வகையில புதிய தார் ராக்ஸ் மாடல் 10.25 digital instrument cluster, Harman Kardon audio system மற்றும் பனோரோமிக் சன்ரூஃப் ஆகிய வசதிகள் கொடுத்திருக்கு. தொழில்நுட்ப வசதிகள் மற்றும் பிரீமியம் வசதிகளை கடந்து புதிய தார் ராக்ஸோட ஸ்மார்ட் வசதி சிலவற்றையும் கொடுத்திருக்க இந்த மஹேந்திரா நிறுவனம். அந்த வகையில cruise smart assistant, intelli turn assistant ஆகிய வசதிகள் புதிய தார் ராக்ஸ் மாடல்ல கொடுக்கப்பட்டிருக்கு. சிஎஸ்ஏ வசதியின் மூலம் நம்ம ஆக்சிலேட்டரா கொடுக்காமலேயே மணிக்கு 30 கிலோமீட்டர் வேகத்துல காரை இயக்க முடியும். ஐடிஏ வசதியின் மூலமா மிகவும் நெருக்கமான திருப்பங்கள்ல பின்பக்க உட்புற வீல்கள் லாக் செய்து குறைவான ரேடியேஷன்ல திரும்ப உதவும். மணிக்கு 15 கிலோமீட்டருக்கும் குறைவான வேகத்துல காரை இயக்கும் போது மட்டுமே இந்த வசதியை பயன்படுத்த முடியுமா. புதிய தார் rocks model 2.0 litre turbo petrol மற்றும் 2.2 லிட்டர் டீசல் ஆகிய ரெண்டு இன்ஜினும் தேர்வு செஞ்சிருக்காங்க. இந்த 2.2 லிட்டர் பெட்ரோலுக்கு தொடக்க நிலை வேரியண்ட்டுகளில் 160 HP power மற்றும் 330 NM டார்க்கையும், உயர்நிலை வேரியண்ட்டுகளில் 175 HP மற்றும் 380 NM டார்க்கையும் கொடுக்கும் வகையில் டியூன் செய்யப்பட்டு இருக்கு. ஏற்கனவே விற்பனையில் இருக்கும் 5 டோர் ஆஃப்ரோட் SUV மாடல்களான மாருதி சுசுகி ஜிம்னி மற்றும் ஃபோர்ஸ் கூர்கா ஆகிய கார்களுக்கு போட்டியா புதிய தார் ராக்ஸ் மாடலை வெளியிட்டிருக்க மாருதி நிறுவனம். இந்த காரானது 15 லட்சம் முதல் 25 லட்சத்திற்குள்ளாக எக்ஸ் ஷோரூம் விலையில வெளியிடப்பட்டிருக்கு.